ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி முப்பத்து மூன்று. ஓம் அக்ஷினே சௌஹ்ருதாய நமக. குறைவுறா அன்பின் வடிவானவருக்கு நமஸ்காரம். பக்தியையும் பிரேமையையும் மிகவும் விரும்புவதாக பாபா கூறியுள்ளார். அதாவது மிக உயர்ந்ததும் ஆழ்ந்ததுமான பக்தி. இதை அவர் தமது செயல் மூலமாகவும் காட்டியுள்ளார். முன்னதாகவே கொணரப்பட்ட நெய்வேத்தியங்களை தொடாத பாபா திருமதி கபர்தே அளித்த நெய்வேத்தியத்தை ஏற்றார். ஏனெனில் ஒன்றன் பின் ஒன்றாக பல ஜென்மங்களில் அவர் பாபாவுக்கு நெய்வேத்தியங்கள், பால், உணவு முதலியவற்றை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அவள் பாசத்தோடு அளிக்கும் உணவு இனிப்பாக உள்ளது என்கிறார் பாபா. தாம் அலைந்து திரிந்து கொண்டிருந்த போது பாய்ஜாபாய் தம்மை தேடி கண்டுபிடித்து உணவு அளித்ததை நினைவில் கொண்டு தாத்யாவிடம் விசேஷ அக்கறை எடுத்துக்கொண்டார். அவருக்கு வருமான வரி செலுத்தும் அளவுக்கு பெரும் வருமானம் கிட்டும்படி செய்தார். புத்திர பாவம் கொண்ட ரேகேயிடம் பாபா காட்டிய பரிவும் அன்பும் மகத்தானது. மசூதியில் தம்முன் யாராவது பசியோடு வந்தால் அவருக்கு உடனே உணவு கிடைக்கும்படி செய்கிறார். கிழவி அன்புடன் கொண்டு வந்த பாதி ரொட்டி துண்டையும் வெங்காயத்தையும் ஆர்வத்துடன் வாங்கி உட்கொண்டு அவளிடம் மிகுந்த அன்பை காட்டினார். வெறி பிடித்து விட்டதாக அடித்து கொன்றுவிட கிராமத்து மக்கள் துரத்தி வந்த நாய் ஒன்று மசூதிக்குள் நுழைந்துவிட அதற்கு அடைக்கலம் கொடுத்து அதை மக்களிடமிருந்து காப்பாற்றினார். தம்மையே எப்போதும் நினைத்து தம்மையே நம்பியிருக்கும் பக்தனின் பொருட்டு தம் உயிரையும் அளிப்பதாக பாபா சாசனம் செய்துள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.